இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது கடன் வாங்கினவங்க வீட்டுக்கும் ஆஃபீஸுக்கும் போகும்போது அந்த ரெக்கவரி ஏஜென்ட் கிட்ட இருந்து பாதுகாப்பாக வந்து எங்களுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி வந்து ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஆஃபீஸுக்கும் போகும்போது பாதுகாப்பாக ரெக்கவரி ஏஜென்ட்டுகளை சமாளிப்பது எப்படி? அதாவது இது நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ரெக்கவரி ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பூச்சாட்டி மாதிரி ஆகிட்டான். எப்போவுமே வந்து இவங்க வந்து பார்த்தாலே பயப்பட, மக்கள் வந்து பயப்பட வேண்டியதுனால ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி சார், நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு 5 லட்சம் வாங்கியிருக்கோம், 30 லட்சம் கிட்ட வாங்கியிருக்கோம். லேப்பில் ஒன்று எல்லாம் சேர்த்து உள்ள வருது. லவ் மேரேஜ் பண்ணிட்டதுனால வீட்லேயும் சப்போர்ட் இல்லை. இந்த மாதிரி சார் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ரெக்கவரி ஏஜென்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2 மாசமாக கட்டாமல் விட்டுட்டோம் சார். இப்போ வந்து கட்டுறா கேட்குறாங்க. என்ன சார் பண்ணுறது? வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெக்கவரி ஏஜென்ட் வந்து பாதுகாப்பு வேணும்னு. நம்மனா வந்து இப்போ வந்து இதுவாக வாங்கி தர முடியும், பாதுகாப்புனா எப்படின்னு சொல்கிறேன்னு தெரியல. பொதுவாக சொல்லிடுறாங்க. அதாவது வந்து இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து லோன் வாங்கிட்டு நம்ம வெளியே போக முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த ரெக்கவரி ஏஜென்ட் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது முன்னாடியே சொல்லியிருக்கேன். இவங்க வந்து போகும்போது என்ன பண்ண போகிறாங்கன்ற ஒரு முடிவு இருக்கணும். அதாவது நான் இதை பண்ண போகிறோம் சார், இந்த மாதிரி ஃபியூச்சரில் இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் வேறு ஏதாவது பண்ணி தான் ஆகணும். நாங்கள் வந்து சட்டப்படியே போய்க்கிறோம். எங்களால் வந்து இந்த மாதிரி பணத்தை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அதே மாதிரி எங்கள் சம்பளம் எங்களுக்கே பத்த மாட்டேங்குது, பசங்க அப்படி இப்படின்னு ஆகி போச்சு. நாங்கள் வாங்கினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நஷ்டமாயிடுச்சு. ஏதாவது ஒரு காரணம். இப்போ உங்களோட காரணங்கள் வந்து நீதிமன்றத்துக்கோ ஏன் எனக்கு கூட தேவையில்லாத விஷயம். இப்போ வந்து சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி சார் நான் வந்து இதில் போட்டு ஏமாந்துட்டேன் சார், ட்ரேடில் போட்டு ஏமாந்துட்டேன். அந்த மாதிரி நான் வந்து இந்த கோல்டு ஃபைனான்ஸ்னு சொல்லிட்டு போட்டாங்க, அதெல்லாம் நான் ஏமாந்துட்டேன். சீட்டு கட்டணும் சார், சீட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார், நான் இன்னும் கணக்கில் பண்டு போட போட்டேன். இப்படி நிறைய காரணங்கள் சொல்லலாம். இந்த எந்த விதமான காரணங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக நம்ம சொல்ல முடியாது. ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு கோர்ட்டில் சொல்லும்போது கூட சில விஷயங்களை சொல்ல முடியும், பொதுவான விஷயங்கள் தான் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு எல்லாத்துக்கும் வர்ற ஃபைனான்சியல் கிரைசிஸ்ன்றத காரணத்தை வளர்க்க முடியாது. நம்ம அங்கே கொடுத்தோம் இங்கே கொடுத்தோன்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஆஸ் பர் அக்ரிமெண்ட் இங்கே நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அதுதான் வெலைடு கண்டென்ட். அதை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியே எதுவும் சொல்ல முடியாது. இப்போ சட்டப்படி தான் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு முடிவு வந்துடணும். வேறு வழி இல்லாமல் நீங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பல பிரச்சனைகளுக்கு அது வழிவகுக்கும். உதாரணத்துக்கு ரெக்கவரி ஏஜென்ட்ஸு இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போல்லாம் வந்து அதிகமான முறையில் வந்து வங்கிகள் நியமிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா பார்த்தீங்கன்னா, பழைய கடன்களை அவங்களால வசூலிக்க முடியல. குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே அவங்க கடனை வசூல் பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வச்சிங்களேன், இவங்க அந்த கடனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அசட்டாக காட்ட வேண்டி வரும், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதனால கடனை வசூல் பண்ணிக்கிறதுக்காக மூன்றாம் தர தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி இவங்க எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருவாங்க. இவங்க நாலாபுறமும் வந்து நெருக்குவாங்க. ஒவ்வொரு ஏஜென்சியும் ஒவ்வொரு வகையான பெரிய பெரிய பிரச்சனைகளை கையாளும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தைரியமாக போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்து உட்காந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுப்பாங்க. அதாவது வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறது என்னமோ உங்க பக்கத்து வீட்டுக்கு போகிற மாதிரி அழகாக போயிட்டு உட்காந்துப்பாங்க, கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அவங்களுக்கு அது பழகிடுச்சு. ஏன்னா எல்லா ஊர் இப்போ வந்து ஒரு இடத்துல கம்ப்ளைண்ட் ஆச்சு பிரச்சனை ஆச்சுன்னா உடனே ஸ்டேஷன் போயிடுவாங்க. இது வந்து அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, ஸ்டேஷன் வந்து பணம் வாங்கி கொடுத்துருவாங்க சில நினைக்கிறது உண்டு. சில பேர் வந்து ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டோம், இனிமேல் அவங்க கட்டிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் போகிறதும் உண்டு. இப்படிப்பட்ட சில விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு போகிறவங்க, அதே போல் இந்த முதல்ல டிஃபால்ட் ஆகிறவங்க, இவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா பாதுகாப்பு இவங்களும் கேட்குறாங்க இந்த கொஸ்டினில். ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க, சார் போயிட்டு வரும்போது அவங்க கண்ணில் படாமல் போகிறது எப்படி சார், பாதுகாப்பாக இருக்கிறது எப்படிங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது முக்கியமான விஷயத்தை வந்து இப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மனசில் வச்சுக்கணும். அதாவது அது என்னன்னாக்கா, அதனால இந்த ரெக்கவரி ஏஜென்ட்டுங்க வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிற டைப் இல்லை. முதல்ல அவங்கள பார்த்து பயப்படாமல் முதல்ல வந்து நீங்கள் சொல்ல வேண்டியது சொல்லிடணும். இந்த மாதிரி வந்து லோனை கட்ட முடியல, அது வந்து நாங்கள் ரெக்கவரி ஸ்டெப் எடுக்கணுமா நாங்கள் எடுத்துக்கிறோம், ரெக்கவரி ஏஜென்ட் வராமல் இருக்கிறதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமா எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடணும். அதை வந்து நாங்கள் வந்து சட்டப்படி போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இதில் ரெக்கவரி ஏஜென்ட்டுங்க இதெல்லாம் கேட்க மாட்டானுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வச்சுக்க, நீ கட்ட போகிறத போங்க, கட்டுறதை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடாவடி பண்ணிட்டு வீட்டு வாசல்ல வந்து நிற்பாங்க. நான் அவ்வளோ பதிவு போட்டிருப்பேன், பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சில வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். அதெல்லாம் ஆஃபீஸுக்கு வர்றதும் வீட்டாண்ட வர்றதும். இதை வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் சட்டப்படி போய்க்கிறேன்னு சொன்னாலே போதும். இதில் இந்த கிரெடிட் கார்டு தான் அதிகமான ஒரு பிரச்சனையில் இறங்கக்கூடிய ரெக்கவரி குரூப். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் சூட்டோட சூட்டாக வாங்கினா தான் உண்டு, இந்த ஆற போட்டால் வாங்க முடியாது. மற்ற லோன் மாதிரி சில கிரிமினல் வழக்குகள்லாம் இந்த கிரெடிட் கார்டில் போடவே முடியாது. அதனால் சிவில் சூட் போட்டு தான் போட முடியும். அதுவும் ஆர்பிட்ரேஷன் மட்டும்தான் போக முடியும், அதில் அவார்டு தான் வாங்க முடியும். இந்த அவார்டுக்கு 1008 ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால் அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்து இந்த பாதுகாப்பு அப்படின்றத விட நீங்கள் சட்டப்படி ஏதாவது சொன்னீங்கன்னா அவங்க வந்து போயிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து not to disturb அப்படின்னு ஒரு ஆர்டர் வாங்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதுதான் வந்து ஒரிஜினல் சூட்டுன்னு சொல்லியிருக்கேன். அந்த not to டிஸ்டர்ப்னு அந்த ஒரு ஆர்டர் வாங்கலாம். ஆனால் ஓஎஸ் ஒரிஜினல் சூட்டுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதே தான் இந்த not to disturb. இதில் வந்து 2-3 விதமாக கேட்கலாம். அதாவது ஓஎஸ்னா ஒரே வகையால் வந்து கேட்கணும்னு கிடையாது. அதாவது ப்ரேயர் எப்படி வேணாலும் கேட்கலாம். அதாவது என்னைய டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்கலாம், எங்களோட இடத்துக்குள்ளே வர பிரவேசிக்கக்கூடாதுன்னு கேட்கலாம். நான் எங்கே இருக்கேன், அது பக்கத்தில் இருக்கிற இடம், அது டிஸ்கிரிப்ஷன்லாம் சொல்லி அந்த இடத்துக்குள்ள பர்டிகுலர் இடத்துல மட்டும் வரக்கூடாது அப்படின்னு கேட்கலாம். ஸோ எப்படி வேணாலும் கேட்கலாம். இதில் பொறுத்த வரைக்கும் ஒரு வேளை வந்து லோன் வாங்கினவரோட சொந்த ஊரில் இருக்க ஒரு அட்ரஸ் இருக்கலாம், இங்கே ஒரு அட்ரஸில் இருக்கலாம். இவர் இந்த அட்ரஸ் இருந்துக்கிட்டு ஆல்சோ அட்டுன்னு அந்த அட்ரஸும் போடலாம். அதை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூரிஸ்டிகேஷனில் இவருக்கு யாரும் வரக்கூடாது, இந்த இடத்துக்குள்ளே வரக்கூடாது, நாங்கள் அங்கேயும் இருக்கோன்றான் ரெண்டு அட்ரஸையும் ரெப்ரசன்ட் பண்ணலாம். இப்படிப்பட்ட ஓஎஸ்ல வந்து சில சலுகைகள்லாம் இருக்குது. அதே போல் ரெண்டு பேரும் சேர்த்தும் கூட ஒரு ஒரிஜினல் சூட்டை ஃபைல் பண்ணலாம். இப்போ தனித்தனியாக தான் ஃபைல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ரெண்டு பேருக்கு ஃபைல் பண்ண கண்டிஷன் என்னன்னாக்கா, லோனில் அவங்க மெர்ஜாக இருக்கணும், இல்லை மிங்கிளாக இருக்கணும், இல்லை அப்ளிகண்டாக இருக்கணும் கூட அவசியம் இல்லை. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படின்றவங்களும் சேர்த்துக்கலாம். ஒரு அட்ரஸில் இருக்க ரெண்டு பேரும் சேர்த்து கூட ஒரு ஓஎஸ்க்கு இது பண்ணலாம். இது எது சொல்லுதுன்னா சிபிசி தெளிவாக சொல்லுது. சிபிசி சிவில் ப்ரொசீஜர் கோட் 1908 வந்து ஆர்டர் 1 தெளிவாக சொல்லுது. அதாவது எத்தனை பேர் வந்து புகார்தாரராக இருக்கலாம், எத்தனை பேர் வந்து எதிர் மனுதாரராக இருக்கலாம், மனுதாரர் எதிர் மனுதாரர். அதை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் தான் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை விட்டு விலகி போகல, கேள்வி கரெக்டாக சொல்கிறேன். அதாவது நாங்கள் கடன் வாங்கியிருக்கோம், ரெக்கவரி ஏஜென்ட் வந்து எங்களை தேடி வந்தால் அதுக்கு என்ன பாதுகாப்பு எங்களுக்குன்னா சட்டப்படி தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும். இது சிவில் மேட்டருங்கிறதுனால நீங்கள் காவல் நிலையம் எடுத்துகிட்டு போனால் அவங்க பாதுகாப்புலாம் கொடுக்க மாட்டாங்க. எங்கள் லோன் ஆச்சு நீங்களாச்சு நீங்கள் வாங்கினீங்க, அது நீங்கள் கட்டாம விட்டீங்கன்னா வந்து கேட்க தான் செய்வான், அதுக்கு பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு காவல் நிலைய அதிகாரிகள் சொல்லிவிடுவாங்க. அதனால் அப்படிப்பட்ட பாதுகாப்பு நீங்கள் வாங்க முடியாது. நீங்கள் ஒரு சிவில் ஜட்ஜு கிட்ட தான் பாதுகாப்பு கேட்க முடியும். என்ன பாதுகாப்புனா, இந்த மாதிரி நான் லோனை வாங்கிட்டேன், என்னால் வந்து கட்ட முடியல, அதனால் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, குறிப்பிட்ட வங்கியில் உள்ள பணத்தை இந்த லோன் நம்பரை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் கோர்ட்டில் சொல்லணும். இது வந்து இந்த அட்ரஸில் கொடுத்துருக்கறதுனால இவங்க இந்த அட்ரஸுக்கு வந்து எனக்கு பிரச்சனை பண்ணக்கூடாது, இந்த பிரச்சனை பண்ணால் கூட அந்த இந்த சம்மந்தப்பட்ட இந்த நபர்களும் வரக்கூடாதுன்னு வாங்கலாம், இல்லை சம்மந்தப்பட்ட எந்த நபர்களும் வரக்கூடாதுன்னு வாங்கலாம், அதாவது இந்த நேரத்தில் வரக்கூடாதுன்னு வாங்கலாம். அது எப்படி நம்ம ப்ரேயரை கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் இந்த ஓஎஸ்ன்றது அமையும். அதனால் இவர் நுழையக்கூடாதுன்னு அந்த ஒரு ஆர்டர் வாங்கலாம். அதே போல் இந்த கஸ்டமர் கேர் சர்வீஸுக்கு வந்து இப்படி ஒரு காப்பி நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த எஸ்ஆர் காப்பியை வந்து அந்த கஸ்டமர் சர்வீஸுக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணி விட்டுருவோம். அது அப்போ தான் அவன் தான் ஃபீட்பேக் கொடுக்குறது. அதாவது இந்த ஒரு கிளைண்ட் வந்து ஒரு ஒரிஜினல் சூட்டுங்கிறத வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போட்டிருக்காரு, போட்டு ஒரு நம்பர் ஆக்கி வச்சிருக்காரு, இந்த மாதிரி யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் கேட்டிருக்காங்க. அதனால குடும்பமான வரைக்கும் நம்மளோட கஸ்டமர் கேர் சர்வீஸில் வந்து இந்த ரெக்வஸ்ட்டை வந்து கொடுப்பாங்க. எது பேங்க் சைடில் டெய்லி ஃபீட்பேக் கொடுக்கும்போது கொடுப்பாங்க, ஃபைல் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அப்படி பண்ணும்போது கூட உங்கள் ஸ்டேட்டஸ் மாறலாம். இந்த மாதிரி வந்து ரெக்கவரி ஏஜென்ட்டு, டெலிகாலிங் உங்க ரெண்டுத்துக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா மாசமான ஒரு 4ஆம் தேதி 5ஆம் தேதி பாட்டு ஃபோன் வந்துகிட்டே இருக்கும் பேங்க்கில், அது வரைக்கும் சும்மா இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டஸ் மாறும், ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு ஸ்டேட்டஸ் மாறும். ஸோ இந்த தேதியில் இவங்க பார்க்கக்கூடாது, உங்களை பார்க்கலான்னு வரும், இந்த தேதியில் இந்த ஏஜென்சிக்கு மாறுறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ண முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க. ஆக அந்த ஸ்டேட்டஸில் வந்து இந்த மாதிரி இந்த ஒரு தம்பதிகளோ இது இவங்க ரெண்டு பேரும் வாங்கியிருக்காங்க லோனு, இல்லை இவர் வாங்கியிருக்காரு இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க, இந்த லோனுக்கு இவங்க ஒரிஜினல் சூட் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதனால இந்த உங்களுக்கு வந்து நமக்கு ரெக்கவரி ஏஜென்ட்டை வந்து அனுப்புறது வந்து தப்பு, இவங்க போகக்கூடாது, அவங்க வந்து கோர்ட் ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மீறி அப்படியே வந்தால் கூட நீங்கள் தைரியமாக வார்த்தை சொல்லணும், நாங்கள் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கோம், அது மீறி நீங்கள் வந்தீங்கன்னா இது நீதிமன்ற அவமதிப்பு, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, ஒரு கோர்ட்டு கொடுத்த உத்தரவை வந்து நீங்கள் மதிக்கல, நீங்கள் வந்து அதை வந்து பின்பற்ற அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே நான் வழக்கு தொடருவேன். இது மேற்கு மேற்கொண்டு நீங்கள் சட்டப்படி அடுக்கிட்டு போச்சுன்னா நிச்சயமாக ரெக்கவரி ஏஜென்ட்டை அந்த இடத்த விட்டு போயிடுவான். நான் அந்த வந்து வரத்துக்கு யோசிப்பேன், அங்கே போனாலே சட்டம் பேசுவாங்க, அதனால் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம சீனியர் லீகல் மேனேஜர் கன்சல்ட் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு அவனே லீகல் மேனேஜரை தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை முடிச்சுக்கிறதும் உண்டு. இப்படி பல விஷயங்கள் வந்து சட்டப்பூர்வமாக நான் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் நம்ம எதிரியாக கூட மாறிட்டு வர்றோம். அதனால நம்ம வந்து யாரும் கட்டக்கூடாது லோனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று கொடுக்குறதில்ல. லோனை வாங்கிட்டு ரொம்ப மன கஷ்டம், மன ஸ்ட்ரெஸ்ஸு அது மாதிரி உள்ளவங்க, முக்கியமாக குழந்தைகள், அவங்களோட கல்வி எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது, பெற்றவங்க அவங்க அந்த கடனுக்காக பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடாது. அதே போல் நம்ம பாதித்தாலும் பரவாயில்ல, என்ன பிரச்சனையோ நம்ம கூட போகுது, நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்படியே வாங்கின கடனை கட்டக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அதே சமயம் வந்து கட்டினவங்களுக்கு எப்படி வெளியே வருதுன்ற சில உதவிகள் தான் நம்ம செஞ்சுட்டு முடியும், மற்றபடி அகேன்ஸ்டாக எதுவும் பண்ணணும்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.